இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஐயான்னா ஒரு பிராண்ட், ஒரு ப்ரைடு.
ஆ அதேதான். ம் ம் அழகராண்ணே.
ஸோ அவர் அழகர்.
சரிங்கண்ணே.
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சன் நியூஸில் பார்த்துருப்பீங்க.
ஆ சன் விக்ரமாண்ணா.
விக்ரம், இது காலா, கரூர் வெள்ளை அந்த பிளட் லைன் சொல்கிறாங்க, பட் தெரியல.
இவர் பேர் என்ன? காலா. ஆ சரிங்கண்ணே. ம் ம்.
அப்புறம் வெள்ளை ரொம்ப போட்டிக்கு மாடு.
ஆ போட்டிக்கு மாடு.
ஆமாம், ஐயா மட்டுமே எல்லா இதுக்கும்
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ
உழைச்சிக்கிட்டு இருந்தார்.
ஆமாண்ணே. ஆ
ஐயாவுக்கு வந்து ஒரு வலு சேர்க்குற மாதிரி எல்லா ஒரே நாளில் எல்லாரும் வெடித்து சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு இது வந்து தமிழ்நாட்டை மீட்டு எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
மாணவ மாணவிகள் இணைஞ்சாங்க. ஆ ஆ அதே தான் அதே தான். ஜல்லிக்கட்டு பேரவையில் நீங்கள் எப்போ நான் இணைஞ்சிங்க? உங்கள் பையனை எப்போ நம்ம தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையோட தொடங்குது?
நான் லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினுச்சு தருமபுரியில்.
ஆ ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்களாண்ணே?
அது கொஞ்சம் சேது சேது வந்து நம்ம பிளட்டு மாதிரி அப்படியே பே முதல் களம் தச்சங்குறிச்சி.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்களா. தச்சங்குறிச்சி நம்ம தமிழ்நாட்டிலே மொதல் வேடிக்கை புதுக்கோட்டை வேடிக்கை.
ஆமாம், முதல் வேடிக்கை.
சரிங்கண்ணா.
அடுத்து அவனியாபுரம்.
அவனியாபுரம் அப்படியே முன்னாடி இருந்து.
ஆனால் பத்தாவது படிக்கும்போதே வீட்டுக்கு தெரியாமலாம் மாடு வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ வீட்டுக்கு தெரியும் அப்பயே அப்பயே.
மூணு மாடு வாங்கி வச்சிருக்கேன். இருபத்தஞ்சு ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நிறையா.
ஆ கலா எப்போ வரும் நாவலாக எதிர்பார்ப்போடு இருக்கீங்க.
ஆமாம்,
உறவுகளே, நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்து வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி கிளிப் எடுத்துருவோம். பதிவுல நம்ம திருச்சி மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பொறுப்பாளர் அண்ணன் சோபனாபுரம் ஆனந்த் அண்ணன் ஒரு நேர்காணல் பண்ண வந்திருக்கான். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ப்பா.
அண்ணா உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் கொடுங்க.
சோழபுரம் ஆனந்தனாவே எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஐயா பிஆரோட அமைப்பில் இருக்கும்.
ஆ சரிங்கண்ணே. இந்த ஜல்லிக்கட்டு லைனுக்குள்ளே நீங்கள் எப்போ முத முதல்ல என்ட்ரு ஆகுறீங்க? எந்த வயசில் என்ட்ரு ஆகுறீங்கண்ணே?
நான் டென்த்து படிக்கும் போதுலேருந்து இருக்கேன்.
பத்தாவது படிக்கிறதுலேருந்தே இருக்கிறீங்க. சரிங்கண்ணா. இப்போ நம்ம வீட்டில் பூர்வீகமாக காளை வளர்த்தாங்களாண்ணே?
இல்லை, எங்கள் அம்மாவோட அப்பா ஒளிபுரத்தில்
சரிங்கண்ணே. ஆ
போலநாய்க்கர்னு சொல்லுவாங்க, அவர் வச்சுருந்தார்.
சரிங்கண்ணே. அப்போ அப்பையிலேருந்து நான் நான் நல்லா அப்பயே நேமான மாடுங்க வச்சு ஓட்டணும்.
அவர் ரொம்ப வருஷமாக வச்சுருக்காரு. அவங்க ஆமாம் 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 ஆமாம்
ம் அவ அவங்கள பார்த்து அப்படியே இப்போ நீங்கள் அடுத்து இந்த லைனுக்குள்ளே வந்துட்டீங்க.
ஆமாம் சரி,
ஆனால் இப்போ இந்த ஜல்லிக்கட்டுலேயே உங்களுக்கு மூத்த முன்னோடியாக பார்த்து நீங்கள் அவங்க வழியில் நடக்கிறதுனா யாரை பார்த்து நான் வழியில் நடந்து வந்து அவங்க பாதையில் போயிட்டு இருக்கீங்க?
நம்ம ஐயா, அப்புறம் கொட்டப்பட்டு பழனிவேல்னு நம்ம ரெண்டு பேரும்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம கட்டுத்தரையில் எவ்வளோ காளைங்கள்ண்ணா இருக்கும் இப்போ?
நம்மகிட்ட ஒரு பதினொன்று இருக்குது.
ம் ம் ஆனால் நீங்கள் வேலை செய்கிறது எங்கண்ணா வேலை பார்க்குறீங்க?
சவுதி அரேபியாவில் இருக்கேன்.
சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறீங்க. ஆனால் வேலை பார்க்குறது வெளிநாட்டில் இருந்தாலும் உடல் அங்கே இருந்தாலும் உயிர் எல்லாமே இங்கே தான், நம்ம கட்டுத்தரையில் தான்.
ஆமாம், லாஸ்ட் டைமும் அப்படி தான் சொல்லியிருப்பேன்.
அதே தானே.
நமக்கு இங்கே வந்தால் தான் ஒரு பெரிய ப்ரீத்திங் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஃபாரின்கெல்லாம் ஃப்ளைட்டில் போகிறீங்க, இந்த மாதிரி ட்ராவல் நிறையா பண்ணுறீங்க. உங்கள் சின்ன வயசில் இந்த ஜல்லிக்கட்டில் இந்த ஆட்டோவில் போன அனுபவங்கள்லாம் இருக்கானே?
நிறையா இருக்குது.
ஆ அந்த அனுபவத்தை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நம்ம செட்டில் ஒருத்தர் ஓசரப்பள்ளி அரவிந்தன் இருக்கார்.
ஓ சார். ஆ சரிங்கண்ணா.
அவர் முதல்ல எங்களுக்கு முன்னாடி எல்லாம் மாடு வச்சுருந்தார்.
ஆ சரிங்கண்ணா.
அவர் கூட ஃபுல்லாகவே அவர் மாடை அவுக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே நம்ம தான் பண்ணுவோம்.
ஆ சரிங்கண்ணா.
அவங்க ஆட்டோவில் நிறையா போயிருக்கோம் நிறையா.
ம் சரிங்க.
அது அது ஒரு பெரிய சுகம்.
சுகம் அது ஒரு சொல்ல முடியாத ஒரு சுகம் அனுபவிச்சோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரில் போகிறோம், தனியாக பசங்க இதில் வருவாங்க, பசங்க அந்த இதில் இருப்பாங்க.
ஆ ஆ ம் சரிங்கண்ணா.
நம்மளால் அதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ இந்த ஆட்டோவில் போகிற ஜல்லிக்கட்டில் மாடு ஆட்டோவில் ஏற்றிட்டு வர ஒரு சுகம், தனி சுகம்.
பட் அது ஒரு தனி சுகம். ஆமாம் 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 அது வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ம் சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜல்லிக்கட்டு நெருங்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம காளைங்கள்லாம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு? நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நிறையா.
ஆ களம் எப்போ வரும் நாவலாக எதிர்பார்ப்போடு இருக்கீங்க?
ஆமாம், சேது, நம்ம சேது வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு ஒரு போக்கு மாட்டில் தலை சிறந்த மாடு.
ஆ சரிங்கண்ணா. ம் தலை சிறந்த மாடு. ஆ ஆ
அதனால் ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான காளைகள்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்க மாடுங்க தான் நம்மள்ட்ட இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா.
ஸோ இப்போ நம்ம வெள்ளை வெள்ளையன் எடுத்திருக்கோம்.
ஆ புது வருவாண்ணா நம்ம கட்டுத்தரைக்கு.
ஆமாம், இந்த வருஷத்துக்கு.
ம் சரிங்கண்ணா.
ஸோ இந்த வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு எடுத்திருக்கோம். பட் இது special, something Special.
ஆ சரிங்கண்ணா. special. ஆ
So ஒவ்வொன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நோக்கி பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ பயங்கரமாக ரெடியா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிழமை நமக்கோசரம் ஆவலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
முதல் களம் எங்கண்ணா எதிர்பார்க்கலாம் நம்ம அண்ணன் அண்ணனோட காளைங்களா?
முதல் களம் தச்சங்குறிச்சி.
தச்சங்குறிச்சி நம்ம தமிழ்நாட்டிலே மொதல் வேடிக்கை, புதுக்கோட்டை வேடிக்கை.
ஆமாம், முதல்ல வேடிக்கை.
சரிங்கண்ணா.
அடுத்து அவனியாபுரம்,
அவனியாபுரம் அப்படியே அடுத்தடுத்து எல்லா ஊர்களையும் கலந்துங்க.
அடுத்தடுத்து எல்லாம் வரும்.
சரிங்க.
கூலமேடு, அப்புறம் அலங்காநல்லூர், பாலமேடு, எல்லாமே எல்லா ஊருமே வந்துடும்.
ஆ ம் சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம காளைங்களே இது வரைக்கும் இப்போ இவ்வளோ காளைங்க வச்சுருக்கீங்க, நமக்கு குறிப்பிட்டு ஒரு காளை ஒரு வாடியில் நமக்கு ஒரு நேம் எடுத்து கொடுத்த வாடினா அது எந்த வாடிங்கண்ணா?
நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பரதநாட்டியம்னு ஒரு அவர் கொட்டப்பட்டு பழனிவேல் அண்ணன்ட்டு ஒரு உம்பளச்சேரி, அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் விலை அதிகமாக வாங்கினது.
ஆ ஆ பரதன். சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அதுதான் ரொம்ப நிறைய சொந்தங்களை சேர்த்து கொடுத்தது.
அது எந்த வருஷத்துலண்ணா? ஆ எந்த வருஷத்தில் அந்த மாடல்லாம் வாங்குனீங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபதில் எடுத்தோம்.
அது இருபது சம். சரிங்கண்ணா. ஆ ஆ
இருபது பத்தொம்போது இருபதில் இருந்ததுன்னு வச்சு.
ம் சரிங்கண்ணா. அப்போ அதான் முத முதல்ல நீங்கள் என்ன வாங்கின காளை ஃபஸ்ட்டு காளை அந்த காளை தானாண்ணா?
இல்லை இல்லை, நானாக பத்தாவது படிக்கும்போதே வீட்டுக்கு தெரியாமலாம் மாடு வாங்கி வச்சுருக்கேன்.
அதுக்கு முன்னாடி இருந்து. ஆ வீட்டுக்கு தெரியும் அப்பயே அப்பயே மூணு படிக்குது.
மூணு மாடு வாங்கி வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. ஏன்னா பத்தாவது படிக்கல, ஏன்னா ஒரு சில பேருக்குலாம் எல்லாம் என்ன காசு சேர்த்தா படத்துக்கு போகலாம் அப்படி இப்படி தான் பண்ணுவாங்க.
பத்தாவது படிச்சுட்டு காலேஜு காலேஜ் படிக்கும்போதும் மாடு வாங்கி வச்சுருந்தோம் நிறையா.
ஆ சரிங்கண்ணா. ஆ அப்போ பத்தாவதுலேருந்தே மாடு வளர்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ம் சரிங்கண்ணா. இப்போ இதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ காளைங்க வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு காளைங்கண்ணா எந்த காளைங்கண்ணா நம்மளுக்கு ஃபே
நமக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது.
ஆ சரிங்கண்ணா.
சேது சேது வந்து நம்ம பிளட்டு மாதிரி அப்படியே பேசும்போதே ஆடும்.
ஆ சரிங்க.
நிறையா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதானது நிறையா இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ
ஸ்பெஷல் வந்து நம்மகிட்ட நிறையா மாறன் லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினுச்சு தருமபுரியில்.
ஆ ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்களாண்ணே?
அது கொஞ்சம் போன வருஷம் ரெடி ஆகலை, கொஞ்சம் மாடு பாஞ்சு கொஞ்சம் இதாகிடுச்சு.
சரிங்கண்ணா. ஆ.
அதை வந்து முழுக்க முழுக்க தயார் பண்ணியிருக்கோம்.
முழுக்க முழுக்க தயார். இப்போ வர வருஷத்தில் எதிர்பார்க்கலாம்.
பசங்க ரொம்ப ஹெல்ப் எடுத்து பண்ணியிருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஆக்சுவலாக மாடு பாஞ்சு அது ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆக முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருந்து அதுக்கு செலவெல்லாம் ஓகே, பட்டு ரொம்ப இது பண்ணி பசங்க ஒவ்வொரு ஆமாம் மலையரசன் பசங்க எல்லாம் ரொம்ப ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆ ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் கொண்டு போய் ஆ ஆ ஆ அது மெனக்கட்டு பார்த்து பார்த்துக்கிட்டா தானே தயார் பண்ணணும். ம். சரிங்கண்ணா.
அது இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கு.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம நம்ம தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையில் நீங்கள் எப்போ நான் இணைஞ்சிங்க? உங்கள் பயணம் எப்போ நம்ம தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையோட தொடங்குது?
நான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையில் ரெண்டாயிரத்தி அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எல்லாத்துக்கும் பே பண்ணாங்க. அப்போவே இருந்து இருக்கேன் நான். பட் வெளியில் அதிகமாக இது இதானதில்லை.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ ஆ
பொ பொறுப்புக்கு வந்தது ஒரு ஒரு ஆறு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷம். ம். சரிங்கண்ணா.
பட்டு அதுக்கு முன்னாடியே இருந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு பத்து கடந்த ஒரு பத்து வருஷமாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
பத்து பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆ ஆனால் இப்போ நம்ம தம் இப்போ ஜல்லிக்கட்டு இந்த போராட்டத்துக்கு நம்ம மெரினாவில் போராட்டின மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னென்ன நினைக்கிறேன்? ஏன்னா அவங்களுக்குலாம் எதுன்னே தெரியாது, ஜல்லிக்கட்டை பற்றி தெரியாமல் இறங்கி நான்.
அதாவது இதுக்கு முன்னாடி ஐயா மட்டுமே எல்லா இதுக்கும்
ஆ சரிங்கண்ணா. ஆ
உழைச்சிக்கிட்டு இருந்தார்.
ஆமாண்ணே. ஆ
ஐயாவுக்கு வந்து ஒரு வலு சேர்க்குற மாதிரி எல்லா ஒரே நாளில் எல்லாரும் வெடித்து சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு இது வந்து தமிழ்நாட்டை மீட்டு எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
மாணவ மாணவிகள் இணைஞ்சாங்க. ஆ ஆ அதே தான் அதே தான்.
அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லபடியாக மேலும் மேலும் நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மேலும் மேலும் கொண்டு போகணும்.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம இப்போ இப்போ வருஷம் பிறக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து ஜல்லிக்கட்டுக்கு புதுசு புதுசாக ரூல்ஸ் போடுறாங்க.
ம்.
பொட்டு வைக்கக்கூடாது, அலங்காரம் பண்ணக்கூடாது, மாட்டு கொம்பில் லப்பர் வைக்கணும்.
அதான் நிறையா கருத்து வேறுபாடுகள் இருக்குது. But end of the day அதையெல்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் பேசினோம்னா அவ்வளோவா நல்லா இருக்காது.
ஆ சரி.
பட் அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நம்ம எண்ட் ஆஃப் the டே நமக்கு ஜல்லிக்கட்டு.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
யார் எப்படி அணை போட்டு தடுத்துனா தடுத்தாலும் அது நிற்காது, இனி நிற்காது.
ஆ ஆ ம் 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 நிற்காது. ஆ ஆ
ஓகே, இது எல்லாத்தும் எல்லாத்தோட ரத்தத்துலேயும் ஊறின ஒரு தமிழன்னு சொன்னால் ஒரு பண்பாடு, இது கலாச்சாரங்கிறது ஜல்லிக்கட்டு வந்து ஒரு பிளட்டு சம இது பண்ண ஒரு விஷயம்.
ஆ ஊருண்ணா ஒரு விஷயம். ஆ ஆ அதே தாண்ணே. ம் ம். சரிங்கண்ணா.
ஸோ அதனால் இது பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா. அப்படியே நம்ம காலைங்க ஒன்றாலும்.
சரி,
அண்ணா இவரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. இவர் பேர் என்ன?
சேது
சேதுவாண்ணே. சரிண்ணே. எவ்வளோ நாள்?
சேதுன்னு சேதுன்னு சொன்னால் நம்ம ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியாததில்ல.
ஆ ஆ
அந்த வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. ம்.
ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடு.
ஆ ஆ சரிங்கண்ணா. எவ்வளோ நாளாக நம்மள்ட்ட இருக்காருண்ணே இவர்?
சரி, நம்மகிட்ட
ஆ
நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம்
ஆ நாலு அஞ்சு வருஷமா இருக்காருண்ணே. சரிங்கண்ணா. இவர் எடுத்து முத முதல்ல கலந்துக்கிட்ட களம்னா எந்த களம்ண்ணே?
எடுத்து ஆக்சுவலாக உசிலம்பட்டியிலேருந்து எடுத்தோம்.
உசிலம்பட்டியில இருந்தாண்ணா. சரிங்கண்ணா. ஆ ம் சரி. முத முதல்ல கலந்துக்கிட்டது எங்கண்ணே?
முத முத நமக்கு வந்து கோயம்புத்தூரில் கலந்துச்சு.
கோயம்புத்தூர்லையாண்ணே?
ஆமாம், கோயம்புத்தூர், அதுக்கடுத்து கிருங்காக்கோட்டை.
சரிங்கண்ணா. கிருங்காங்கோட்டை. சரிங்கண்ணா.
ரொம்ப போட்டிக்கு மாடு.
ஆ போட்டிக்கு மாடு.
ஆமாம், அது சொல்கிறதுக்கு ஆமாம், அது நம்ம தளபதி மணின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு பேர் வைக்கிறதுன்னு அவன் தான் அவன் தான் வச்சான்.
ஆ சேதுன்னு பேர் அதுக்கேற்ற மாதிரி தான் அசால்ட்டு சேது அந்த மாதிரி. ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரம். சரிங்கண்ணா.
இதோட தோரணை வேற மாதிரி இருக்கும்.
ஆ வாடியில் வர்றது நல்லா லெஃப்ட் ரைட்டு நல்லா கொம்பை வச்சுக்கிட்டு ஆ
இல்லை வாழை தூக்கி இப்போ மேலே வச்சுட்டு அது ஒரு மாதிரி வரும்.
அது டிஃப்ரெண்ட்டாக போக்க மாட்டலே ஒரு ரசனையாக போகிற மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்கண்ணா. எவ்வளோ வாடியில் இன்ன வரைக்கும் அவர் கலந்துருப்பார்?
ஒரு ஒரு ஐம்பது வாடி பக்கமாக கலந்து
ஐம்பது வாடிமா. சரிங்கண்ணா. கலந்து க போகிற கலர்லாம் சிறப்பு தான்.
இது வரைக்கும். ஆமாம், இது வரைக்கும் எதுலேயும் வந்து தொட முடியாது.
ஆ ஆ தொட முடியாது.
அடைச்சி நின்னா குத்துழும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஆ ம் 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 சரிங்கண்ணா.
ஸோ
ஏன்னா போகிற இடம்லாம் சிறப்பான பேர் வாங்கி கொடுத்துட்டு வர்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க. அண்ணா இவரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
சோபனபுரம் வெள்ளை.
சோபனாபுரம் வெள்ளை புது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கலந்துக்கோசம் அவ்வளோ எதிர்பார்ப்பு.
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட புதுசு.
சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு வாடி அவங்க வந்து சூரியூரில் அவுத்தாங்க.
ஆ மாடு எங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது இது?
அவங்க கரூர் வெள்ளை அந்த பிளட் லைன் சொல்கிறாங்க, பட் தெரியல.
ஆ சரிங்கண்ணே. ம் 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 நல்லா பண்ணு.
நல்லா பண்ணுச்சு.
அதை பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா. எங்கே அவுத்ததை பார்த்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்தீங்க மாடை?
சூரியூரில்.
சூரியனில் அவுத்தது போன வருஷம் அவுத்த.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. எந்த அளவு எதிர்பார்ப்போட இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கலர்?
ரொம்ப இது ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்கும்.
ஆ எதிர்பார்ப்போட தான் இருக்கீங்க.
ஆ பார்ப்போம்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. அண்ணா இவர் பேர் என்ன?
இது காலா.
காலா. சோபனாபுரம் காலாண்ணே.
ஆமாம்,
எவ்வளோ நாளாண்ணா நம்மள்ட்ட இருக்காருண்ணே?
நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக இருக்கார், மூணு நாலு வருஷமாக இருக்கார்.
நாலு வருஷமா இருக்காருங்களாண்ணே. சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா. அண்ணா இவர் கலந்துக்கிட்டே சிறப்பான களம்னா எந்த களங்கண்ணா?
இது நிறையா சக்குடி வந்த உடனே சக்குடி, நேராக சக்குடிக்கு ஏற்றிட்டு போயிட்டோம்.
சக்குடி. ஆ வந்தப்பயே சக்குடி தான். சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் கோயிலூர் நிறையா இது குத்தி பறக்க விட்டுரும்.
கோயிலூர். ஆ ஆ ஆளை. சரிங்கண்ணா. எப்படிண்ணா வாடியில் வருவார் இவர்? எந்த ஸ்டைலில் வருவார்?
வெளியில் வரும்.
ஆ
ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணாங்கன்னா குத்தி தூக்கி போட்டுரும்.
சுற்றி தூக்கி போட்டுரும். சரி சரி சரிங்கண்ணா.
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்.
ஆ ஒரு விளையாட்டுல ஒரு டிஃப்ரெண்ட்டான சார்.
ஆ ஆமாம்,
சரிங்கண்ணா. எவ்வளோ களத்தில் கலந்துருப்பார் இவர் இன்ன வரைக்கும்?
கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு அறுபது எழுபது வாடி கலந்துருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்குங்க.
ஆவலாக எதிர்பார்த்துருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம்.
ரெடி.
இந்த வருஷம் பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா.
பார்ப்போம்.
ம் சரி.
சரி,
அண்ணா இவர் பேருங்கண்ணா?
விக்ரம்.
விக்ரமாண்ணா. இந்த கட்டத்தண்டரோட கதாநாயகனா?
ஆமாம், இது இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இருக்குது, ரெண்டு வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்கண்ணா. எவ்வளோ நாளாக நம்மள்ட்ட இருக்காருண்ணா இவர்? மூணு வருஷமா. சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
வெளியில் வரும்போது பயங்கர ஸ்டைலாக வரும். ஜம்ப் அடித்து கொம்பை ஒரு மாதிரி கொடுத்து இதாக வரும்.
ஸ்டைலாக வரும். ஆ சரிங்கண்ணா.
இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலு.
டிஃப்ரெண்ட்டு.
தங்க புள்ள,
ம் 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 சரிங்கண்ணா. யார் வேணால் பிடிக்கலாம் வைக்கலாம்.
யார் வேணுமோ பிடிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா. ஒரு இப்போ நம்ம காலாலாம் சேட்டை பண்ணிட்டு இருந்தார் அவர், அந்த மாதிரிலாம் இல்லை யாரும்.
அதெல்லாம் ஒன்றும். ஆமாம், இவர் அப்படி இல்லை. இவர் வந்து எப்படி வேணுமோ பண்ணலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இவர் பண்ணதுல சிறப்பான வாடினா எந்த ஊர் வாடி இல்லைங்கண்ணா?
இது தமராக்கி, தம்மம்பட்டி, ஊழிபுரம், நிறையா ஊரில் நல்லா பண்ணிருக்கு.
தமிழாக்கி. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. ம் ம் சரிங்க. ஆனால் இப்போ நம்ம வாடியிலே நம்ம இப்போ அதிகமாக இப்போ நம்ம நீங்கள் ஜல்லிக்கட்டு பேரவையில் நீங்கள் எந்தெந்த இப்போ எல்லா மா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்து வாடிகளுக்கும் போகிறீங்க. உங்களுக்கு குறிப்பிட்டு இந்தந்த ஊருங்க மா வாடிங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா எந்த ஊர் வாடிங்கண்ணா?
சக்குடி தான்.
சக்குடி தான் மெயின்.
சக்குடிக்காக சிறப்பாக நான் அங்கேருந்து டிக்கெட் போட்டு வந்துடுவேன்.
ஆ சக்குடிக்கோசரமே எங்கள் ஃபாரின்லேருந்து வந்துடுவீங்க மாடை வைக்கிறதுக்கு.
ஆமாம், அது எல்லா இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஐயான்னா ஒரு பிராண்ட், ஒரு ப்ரைடு.
ஆ அதே தான். ம் ம்
ஸோ அவர் நடத்துகிற ஒரு வேடிக்கை வந்து நமக்கு அலங்காநல்லூர் மற்ற எதுவுமே இது இல்லை, சக்குடி தான் ஸ்பெஷல்.
ஆமாம், ஐயா தலைமையில் தான் ஐயா. ஆ சக்குடி தான். சரிங்க அண்ணா. இவர் பேருங்கண்ணா?
இது அழகர்.
அழகராண்ணே. சரிங்கண்ணா.
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சன் நியூஸில் பார்த்துருப்பீங்க.
ஆ சன் நியூஸில் வந்தாராண்ணே?
சன் நியூஸில் வந்து நம்ம செங்குட்டுவன் பேசும்போது ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
திரும்பி நின்றுட்டு கட்டையை ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே இருப்பாப்புல.
அப்படியாண்ணே?
அவனியாபுரத்தில் சூப்பராக பண்ணுவாங்க.
ஆ அவனியாபுரத்துலங்களா? சூரவனூர்.
இது டிஃப்ரெண்ட்டாக கட்டையில் நின்று அடிச்சுக்கிட்டே இருக்கும் ரெண்டு பக்கமும்.
சரிங்கண்ணா.
நல்லா திரும்பிக்கும், திரும்பி பாஞ்சிக்கிட்டே இருக்கும், திரும்பி வரும்.
ஆ ஆ வாடியில் வந்தோடனே திரும்பிடுவார். திரும்பி நின்று திரும்பி நின்று விளாடுவார்.
ஆமாம், நல்லா ரெடி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இந்த வருஷம்.
சரிங்கண்ணா. ஏ இப்போ எவ்வளோ க சரிங்கண்ணா. வர வருஷத்துக்கோசரம் ஆவலோடு இருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளோ களத்தில் இவர் கலந்துருப்பார் இவர்?
கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கலந்துருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா.
ரெடி பண்ணி பண்ணோம், நல்லா ரெடி ஆகிருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா. இவர் கலந்துட்டே சிறப்பான களம்னா எந்த ஊர் களங்கண்ணா?
இதில் சக்குடியும் அவுத்தோம்.
சக்கு. சரிங்கண்ணா.
சக்குடியிலையும் நல்லா பண்ணிச்சு.
ஆ சரிங்கண்ணா.
கட்டையில் நின்று அடிச்சுது. லாஸ்ட் இயர் வந்து நல்லா பண்ணிச்சு, திருப்தியாக இருந்தது அவனியாபுரம்.
அவனியாபுரத்துலையாண்ணா? சரிங்கண்ணா.
சரி,
ம் அண்ணா இவர் பேர் என்ன?
விநாயகம்.
விநாயகமாண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம நம்மகிட்ட விஷ்ணுன்னு ஒரு மாடு இருந்துச்சு நிலவரப்பட்டியில்.
ஆமாண்ணா, பழைய மாடு இருந்து விஷ்ணு. ஆ ஆ
அது வந்து அதை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஆ
அது அதோட கிடையிலேருந்து அவங்க நம்ம சரவணன் சொல்லிட்டு வத்ராப்பில் நம்ம பையன்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. ம்
ஸோ அவங்ககிட்டருந்து எடுத்தது. இப்போ அதே சேம் வகைரா.
எடுத்ததாண்ணா? சரிங்க. ஆ ஆ
ஸோ இந்த வருஷம் பெருசாக.
ஆ இது புது வரவாண்ணா இது இப்போ?
ஆமாம், இதுவும் இந்த வருஷம் புது வரும் விநாயகம் சொல்லிட்டு.
சரிங்கண்ணா. இது எங்கேயும் இன்னும் அவுத்துருக்காண்ணா? எங்கேயுமே அவுத்தது இல்லையே.
இல்லை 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 இல்லை, இது நேராக வந்திருக்கு.
ஆ கடையிலேருந்து இப்போ நேராக நம்ம தான் எடுத்து வந்து.
ஆமாம், நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. ஆ எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்குண்ணே? என்ன என்ன பண்ணுவாருன்னு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் ரெடி பண்ணலான் இருக்கேன்.
சரிங்கண்ணா. அலங்காநல்லூருக்கு முதல் வாடியே.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம்.
சரிங்கண்ணா. ஆ ஆளை அனுசரிக்க மாட்டாருண்ணா அங்கே வந்துட்டு.
ஆஹா, இல்லை இல்லை.
ம் சரிங்கண்ணா.
சரி,
ம் அண்ணா இவர் பேர் என்ன?
பாண்டிமுனி.
பாண்டிமுனியாண்ணே. சரிங்கண்ணா. எங்கேருந்துண்ணே இவர் எடுத்துகிட்டு வந்தது?
இது கூலமேட்லேருந்து நம்ம வேலை எடுத்தாப்புல
வேலை அண்ணா. சரிங்கண்ணா.
நல்லபடியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
இதுவும் இப்போ புது வரவாண்ணே?
இதுவும் இந்த வருஷத்துக்கு புது வரவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குது.
ம் சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ முதல் களம் முதல் களம் எங்கண்ணா எதிர்பார்க்கலாம் இவரை பாண்டிமுனியை?
இன்னும் இன்னும் முடிவு பண்ணலை, என்ன கருப்பு என்ன சொல்கிறாரு பார்த்துட்டு.
ஆ சரிங்கண்ணா. இது கோ கோயில் மாடாண்ணா இல்லை பேர் மட்டும் வச்சுருக்கீங்க?
இல்லை, பேர் மட்டும் வச்சுருக்கோம், சாமியோட இதில் வச்சுருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா. அண்ணா இவர் பேர் என்ன?
மன்னன்.
மன்னனாண்ணே.
ம், ஆமாம் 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 ஆமாம்.
சரி, மன்னன் பேர் வச்சாச்சு. இவர் எவ்வளோ நாள் ஆச்சு எடுத்து?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆச்சுங்களாண்ணே. இங்கே அவுத்துருக்காண்ணே இவரை?
சக்குடியில் அவுத்தோம்.
சக்குடியில் போன வருஷம் அவுத்தது.
லாஸ்ட் இயர் ஒரு மூணு நாலு வாடி அவுத்தோம், நல்லா பண்ணிச்சு.
சரிங்கண்ணே. எப்படி எந்த மாதிரிண்ணா வாடியில் வருவார் இவர்?
வெளியில் வரும்போது நம்ம சேது மாதிரி ஒரு மாதிரி ஸ்டைலாக சுழிச்சு வரும் வெளியில்.
ஆ சேதுவோட ஸ்டைல். ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இந்த வருஷம் இளமாடு தான்.
ஆ ஆ நல்லா எதிர்பார்ப்போட இருப்பீங்க.
இந்த வருஷம் நல்லா ரெடி பண்ணியிருக்கோம்.
ஏன்னா கள களத்துக்கும் தயாராக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. ஓ சரி சரி. கடுத்தரை பொறுத்தளவுக்கு எப்படியே தான் எப்பயும் சேட்டை பண்ணிட்டு.
இல்லை, எல்லாமே மலையரசன் வந்து ஃபுல்லாக பண்ணலாம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஒத்த கைத்தில் தான் பிடிப்பாப்புல.
ஆ ஆ இப்போ ஆள்லாம் நிறைய பேர் வரவும் வந்து சேட்டை.
நம்மளும் எல்லாம் ஆளை பார்த்து.
ம் சரிங்கண்ணா.
சரி,
அண்ணா, நம்ம மாறனை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
மாறனை பற்றி அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிங்கண்ணா.
இது முத முத நன்றி சொல்லணுன்னா வந்து மலையரசனுக்கு தான் சொல்லணும்.
ஆ ம் ஆ சரிங்கண்ணா.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு தருமபுரியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துச்சு.
ஆ சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன மாடு மாடு தலை வச்சு ரொம்ப ரெடி பண்ண முடியாதுன்ற சூழ்நிலை இருந்துச்சு.
ம் ஆ
நிறையா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு நிறைய பண்ணோம்.
அதான் அதான். வேற ஒருத்தர் அண்ணன் அண்ணன் சொன்னார், வேற ஒருத்தர் யாருக்கா இருந்தால் மாடு இருந்திருக்காதுன்னாரு.
ஆ
இந்த அளவுக்கு சிரமப்பட்டு.
ஆ அப்படி இல்லை, அடுத்தவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
ஆ
பட்டு நம்ம நல்லபடியாக கொண்டு வந்துட்டோம்.
ஆ
இந்த வருஷம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ எதிர்பார்ப்போம்.
ஆமாம், இது நமக்கு முத முத ஒரு திருச்சி மாவட்டத்தில் நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
ம் ம் ஆ ஏன்னா இப்போ பல ஆ ஆ
ஃபஸ்ட் ப்ரைஸ் நம்ம பேரவையிலேருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு திருச்சி மாவட்டத்துக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துச்சு தருமபுரியில்.
ம் சரிங்கண்ணா. நம்ம மாறன் தான் அது. ஆ
ஸோ அது நல்ல ஒரு
சரிங்கண்ணா. இவர் எவ்வளோ நாளாண்ணா நம்மள்ட்ட இருக்கார் மாறன்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தோம்.
இருபத்தி ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
அவர் பழனி அண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
ஆ சரிங்கண்ணா.
குரு பாண்டார் நம்ம பிரதர் ஒருத்தர் இருந்துச்சு, அவர்கிட்ட இருந்து ரவியும் நம்ம கொட்டப்பட்டு ரவின்னு சொல்லிட்டு அவரும் பழனி அண்ணனும் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ம் சரிங்கண்ணா. ஆ கட்டு. ம் ம் நல்லா பண்ணுச்சு.
ஃபஸ்ட் இயர் நல்லா பண்ணுச்சு, சிறப்பாக பண்ணுச்சு.
போகிற இடம்லாம் சிறப்பு தான்.
ஆமாம், அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ வாடியில் இவர் வந்தாலே இவரோட ஆட்டத்துக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க. ஆ
அன்னைக்கு தருமபுரியில் வந்து பேயாட்டம் ஆடி போச்சு, செம்மையாக இருந்துச்சு.
ஆ ம் ம் ஆமாண்ணே. அதான் கட்டையை ரெண்டு சைடும் நல்லா பா பாஞ்சு.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் எனக்கு மாடாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி நான் இதை ரொம்ப இதாக பண்ணேன்.
ஆ ஆ சரிங்கண்ணே.
பட் இந்த வருஷம் ரொம்ப என்னைய போனாவே தனியாக போனால் ஏற்றுட்டு வருது.
ம் ம் விட்ட இடத்த திருப்பியும் பிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவலாக இருக்கார்.
ஸோ அப்படி ரெடி பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்கண்ணா.
சரி.
வீட்டை பொறுத்தளவு நல்ல சாதுவாக தான் இருப்பார்.
ஆ ரொம்ப இதாக இருக்கும். ம் சபரீஷ் பிடிப்பான், தினேஷ் பிடிப்பான், எல்லாருமே தனி பசங்க எல்லாம் பிடிப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா.